எல்லோருக்கும் வணக்கம். Nethra TV மூலியமாக உங்களெல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அதிபதியே உங்களை வழி நடத்துகிறார் அப்படிங்கிற தலைப்புல இந்த துளாராசி துலா லக்னத்தின் அதிபதியாக யார் வராரு, அந்த அதிபதி அவர்களை வாழ்நாள் முழுவதும் எப்படியெல்லாம் வழி நடத்தி கொண்டு வராரு அப்படிங்கிறத பத்தி ஒரு சில விஷயங்களை பார்க்க போறோம். பொதுவா ஒரு ராசி லக்னத்தின் அதிபதி தான் அந்த ராசிக்காரர்களையும் லக்னக்காரர்களையும் வாழ்நாள் முழுவதும் வழி நடத்தி போறாருன்னு வச்சுங்களேன். அவர்கள் நீ போய் எதெல்லாம் செய்யணும், நீ எதெல்லாம் செய்யக்கூடாது, உன்னை எதெல்லாம் தேடி வரும், நீ எதெல்லாம் வாழ்க்கையில தேடி போகணும், இப்படிங்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் அந்த அதிபதி தான் வழி நடத்தி போறாரு. அப்படி பாக்குறப்ப இந்த துளாராசி துலா லக்னத்தின் அதிபதியாக யார் வரான்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் வராரு. இந்த துலா ராசியில பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்கு பாதங்களும், சுவாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களும், இந்த பாதத்திலையும் இந்த நட்சத்திரத்திலையும் பிறந்தவர்கள் தான் இந்த துளாராசிக்காரர்களாக இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த துளாராசியில துளாராசி லக்னத்தின் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அவர் அந்த வீட்டிலே ஆட்சி அடைவார். அப்ப பொதுவாகவே இவர் எல்லா ராசி லக்னத்திற்கும் ஒரு சிறப்பம்சம்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. அதே மாதிரி இந்த துலாத்திற்கும் ஒரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய முக்கியமான விஷயங்களாக சொல்லப்படுகின்ற அந்த திருமண வாழ்வுன்னு ஒன்று சொல்றாங்க பார்த்தீங்களா. ஒரு மனிதனுடைய திருமண வாழ்வு எப்படி இருக்கும், வரக்கூடிய மனைவியோ கணவனோ இவர்களுக்கு எப்படி இருப்பாங்க, அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கணக்கீடு செய்வதற்கு இந்த துளாராசி துலா லக்னமும் வேண்டும் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அம்சம்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த துளாராசி துலா லக்னத்திற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த ராசி லக்னத்தை வைத்தும் ஒருவருடைய திருமண வாழ்வை எடுக்க முடியும். அவருடைய திருமண வாழ்வு எப்படி இருக்கும், அவர்களுக்கு வரக்கூடிய களத்திர எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு மனிதனை எடை போட்டு பார்த்து பழகக்கூடிய நபர்கள் இவர்கள். இவன் வாழ்க்கையில் நமக்கு சூட் ஆவானா சூட் ஆக மாட்டானா, இவன் நல்லவனா கெட்டவனா, இவனை நம்ம வச்சிருந்தா இவன் நமக்கு எதிர்காலத்துல நல்லது செய்வானா அல்லது பின்னாடி குழி விரிப்பானா அப்படிங்கிறத முதல்லயே எடை போட்டு பார்த்து ஒரு நபருடன் பழகக்கூடிய நபர்கள் இந்த துளாராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள். கடின உழைப்பிற்கு சொந்தக்காரர்கள். வாழ்க்கையில கடினமா உழைத்து பொருளாதார உயர்வை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். எல்லாருக்கும் பொருளாதார உயர்வை அடையணுங்கிற எண்ணம் இருந்தாலும் கூட இவருடைய ஆள் மனம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மனதிற்குள்ள எப்படியாவது மிகப்பெரிய அளவுல சம்பாரிச்சணும்டா இப்படிங்கிற எண்ணம் இவர்கள் ஆள் மனதுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே இந்த திருமணம் சார்ந்த வகையில தனக்கு வரக்கூடிய களத்திரம் மனை ஆஹ் மனைவியோ கணவனோ அவர்களுக்கு நல்ல ஒரு ஆணா இருந்தா பெண்ணுக்கு எடுத்துங்க, பெண்ணா இருந்தா ஆணுக்கு எடுத்துங்க, அவர்களுக்கு நல்ல ஒரு முக்கியத்துவமும் மதிப்பும் மரியாதையும் தர வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்குள்ள இருக்கும். மனைவிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அல்லது நம்ம கணவனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் இப்படிங்கிற எண்ணம் வாழ்க்கையில இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதிகப்படியான நண்பர் வட்டாரத்தை கொண்ட நபர்களாக இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன்.
வாழ்க்கையில இப்ப ஒரு இடத்துக்கு ஒரு சில நபர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, எங்க போனாலும் அவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சிருக்கும். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்குள்ள போவோம், ஒரு ஏரியாக்குள்ள போவோம், அவனா அவனா எனக்கு தெரியும் இப்படிங்கக்கூடிய அந்த ஒரு சில நபர்களை பார்த்துருப்போம். அவர்களுக்கெல்லாம் அந்த துலாமோட தொடர்பு இல்லாமல் போகாதுன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக அந்த துலாத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னாலே ஒரு செயல் செய்யும் போது பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில செய்வதற்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கும். இவர்களுக்கு யாராவது ஒருத்தர் கூட சேர்த்துக்கணும், வா மாப்பிள்ள அங்க போயிட்டு வந்துடலாம் இப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டு சேர்ந்து செயலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். தனியா போய் எப்படி இந்த விஷயத்தை செய்யறது, வா ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடலாம், வா இந்த இங்கே போயிட்டு வந்துடலாம், வா ஒரு டீ சாப்பிட்டு வந்துடலாம் இப்படிங்கிற மாதிரி யாரையாவது ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு காரணத்திற்காக கூட்டு சேர்த்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்குள்ள அந்த இருந்துகிட்டே இருக்கும் துலாத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு இவர்களுடைய அதிபதி சுக்கிர பகவான் சொல்லக்கூடிய கிரகம் காலச்சக்கரத்தினுடைய பனிரெண்டாவது வீட்டுல நீச்சம் அடைகிறாரு. அது இவர் சாரி உச்சம் அடைகிறாரு. பனிரெண்டாவது இடத்துல உச்சம் அடைகிறாரு. அது இவர்களுக்கு ஆறாவது இடமா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். உச்சம் அடையுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிரகம் பலமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா அது காலச்சக்கரத்தினுடைய பன்னிரெண்டாவது வீட்டுல போய் ஒரு கிரகம் உச்சம் அடையுது, இவர்களுக்கு அது ஆறாவது இடம் அப்படிங்கிறது அப்படின்னு வரும்போது பொதுவாக ஆறாவது இடமே எதிரி, கடன், நோய், வழக்குகளை பற்றி சொல்லக்கூடியது. இந்த பன்னிரெண்டாவது இடம் காலச்சக்கரத்தின் பன்னிரெண்டாவது இடம் சொன்ன பார்த்தீங்கன்னா அது விரயத்தை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ ஒரு கிரகம் இவருடைய அதிபதி அங்க போய் உச்சம் அடைகிறார் அப்படின்னா, பலம் அடைகிறார் அப்படின்னா, இவங்களுக்கு கையில ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆயிரம் ரூபாய உடனே செலவு பண்ணிடணும் அப்படிங்கிற எண்ணம் இவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். வா அந்த இது போய் எடுப்போம், ஏற்கனவே நம்ம கிட்ட ஒரு போ ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் யூஸ் பண்ணி பார்ப்போம். அது கொஞ்சம் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும், சூப்பரான விஷயம் சொல்லணும்னா நம்ம ஒரு சட்டை எடுத்திருப்போம், சட்டை போட்டு பார்ப்போம், இந்த இடத்துல கொஞ்சம் லூஸா இருக்கு அப்படின்னா உடனே போய் தச்சுட்டு வந்து அந்த வேலை முடிஞ்சிடும். அதை தூக்கி ஓரமாக போட்டு இன்னொரு சட்டை வாங்கி யூஸ் பண்ணுவாங்க தெரியுங்களா? அதே மாதிரி போய் ஆயிரம் ரூபாய்க்கு சட்டை வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பொருளாதார விரயங்களை மிகப்பெரிய அளவுல செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த துலாத்தில் பிறந்தவர்கள் வச்சுக்கோங்களேன். கலைகளை கற்கக்கூடிய ஆர்வம் கொண்ட நபர்களாக இருப்பார். ஒரு விஷயத்தை கத்துக்கணுங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கத்துக்கிறதுக்காக மிகப்பெரிய விரயங்களை செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும்னு வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டு பார்த்தீங்களா, அந்த ஆடம்பர விஷயம் இதற்காக மிகப்பெரிய ஒரு பொருளாதார விரயங்களையும் பொருளாதார விஷயங்களையும் மேற்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எவ்வளவு செலவானாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு அது பிடிச்சிருக்குன்னு அதை அனுபவிச்சாகணும் இப்படிங்கக்கூடிய எண்ணமெல்லாம் இவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஒரு கார் வாங்கினா மிகப்பெரிய லக்ஸுரி காராக வாங்கணும், ஒரு வண்டி வாங்கினா நல்ல ஹை குவாலிட்டியாக வண்டியை ஒன்று வாங்கணும்டா, நம்ம ஒரு வீடு இருக்கோம்னா வீடு இப்படி இருக்கணும் இப்படிங்கிறதுக்காகவே மிகப்பெரிய ஒரு பொருளாதார செலவுகள், ஆடம்பர வாழ்க்கைக்காக மிகப்பெரிய ஒரு பொருளாதார செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த சுக்கிரன் சொல்லக்கூடிய கிரகமே ஒரு களத்திர காரகன் அப்படிங்கிறதுனால இந்த துலாத்தில் பிறந்தவர்கள் எல்லாருடைய மனத்துல மனதிலையும் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல மிகப்பெரிய ஒரு பொருளாதார செலவு செஞ்சிடணும் அப்படிங்கிற எண்ணம், மிகப்பெரிய பிரம்மாண்ட பொருள் செலவு செஞ்சு ஒரு திருமணத்தை முடிச்சிடணும்டா இப்படிங்கக்கூடிய எண்ணம் இந்த துலாத்தில் பிறந்த எல்லாத்துக்குமே இருந்துட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். கல்யாணம்னா கிராண்டா இருக்கணும்டா, இப்படி போனா அந்த பக்கம் பஃபே சிஸ்டம், இந்த பக்கம் இப்படி இருக்கணும், அந்த பக்கம் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கல்யாணத்துல மிகப்பெரிய பிரம்மாண்ட செலவுகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது என்ன இருந்துகிட்டே இருக்கும்.
இந்த பிரம்மாண்ட செலவு செய்வதற்கு கூட கடன் வாங்க தயங்காத நபர்கள் இந்த துலாத்தில் பிறந்தவங்க வச்சுக்கோங்களேன். வாங்கடா ஒரு பத்து லட்ச ரூபாய் வாங்க செலவு பண்ணுவோம், வர்றதை அப்புறம் பார்த்துக்கலாம் இப்படிங்கக்கூடிய எண்ணமெல்லாம் இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில இருந்து கொண்டே இருக்கும். இந்த அதே மாதிரி ஒரு சில துலாத்தில் பிறந்த துலா ராசி துலா லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கா பிறந்திருக்காங்க அப்படின்னா பெரும்பாலான நபர்களுக்கு திருமணம் சார்ந்த வகையில சில த தொந்தரவுகள், அதாவது திருமணம் சா கணவன் மனைவிக்கிடையே கருத்து மோதல்கள், அவர்களுக்குள்ளே சில மன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இவர்களுடைய ராசி லக்னத்தின் அதிபதியாக சொல்லப்படுகின்ற அந்த சுக்கிர பகவான் சொல்லக்கூடியவர் இவர்களுடைய காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது இடத்துல ஆட்சி அடைகிறாரு. அது இவர்களுக்கு எட்டாவது இடமா வருது. பொதுவா இரண்டாம் இடம் என்பது குடும்பத்தை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னால என்னைக்குமே இவர்களுக்கு குடும்பத்தினுடைய ஆதரவு இருந்துகிட்டே இருக்கும் துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. என்னதான் இருந்தாலும் என் பையன் என் பொண்ணு அப்படின்னு அவங்க குடும்பத்துல அவங்க அம்மா அப்பா அவங்க பொண்டாட்டி அவங்க கணவன் மனைவி அத்தை மாமா அண்ணன் தங்கச்சி எல்லாம் என் பையன் என் பொண்ணு என் மா என் மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி ஒரு உறவுகளுக்குள்ள அந்த குடும்பத்து நபர்களுக்குள்ள ஒரு அந்த ஆதரவு வந்து அந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி எட்டாவது வீடா வர்றதுனால என்ன, அதாவது இது இவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்கடா அப்படின்னு இருந்தாலும் கூட அவர்களுக்குள்ள சில மனசஞ்சலங்களும் மனவேதனைகளும் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்றது எங்க அம்மாவுக்கு பிடிக்க மாட்டேது, எங்க அம்மா சொல்றது எனக்கு பிடிக்க மாட்டேது, எங்க அப்பா சொல்றது எங்க அம்மாவுக்கு பிடிக்க மாட்டேது, இல்லை எங்க அம்மா சொல்றது எங்க அப்பாவுக்கு பிடிக்க மாட்டேது, இப்படிங்கக்கூடிய குடும்பத்திற்குள்ள அடிக்கடி சில மனசஞ்சலங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த ரெண்டாம் இடம் என்பது பொருளாதாரத்தை பற்றி சொல்லக்கூடியது. அது எட்டாம் இடமா காலச்ச இவர்களுக்கு எட்டாவது இடமா வர்றதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு காலத்துல அல்லது இப்ப கூடயோ இல்லை ஏதோ ஒரு காலத்திலேயோ சில தடை தோல்வி அவமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் அந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது ரெண்டாவது இடமா பொருளாதாரம், இது உங்களுக்கு எட்டாவது இடமா வர்றதுனால பொருளாதாரம் சார்ந்த வகையில சில தடை தோல்வி அவமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கும். அப்படி அல்ல அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பொருளாதாரத்தை பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய அளவுல ஒரு தடை தோல்வி அவமானங்களை சந்தித்த பின் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பும் இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுன்னு வச்சுக்கோங்க. தான் பேசக்கூடிய விஷயங்கள் மூலமாக பல நேரங்கள்ல கருத்து மோதல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். நம்ம சொல்றது ஒருத்தனுக்கு பிடிக்காது, நம்ம நல்லது சொல்லுவோம், அல்லது அவனை வந்து நல் வழிக்கு செலுத்தணும்னு சில விஷயங்களை சொல்லுவான், அவன் கேட்க மாட்டான், அப்ப நம்ம கோவம் வரும், அப்ப ஏதோ அவனை திட்டிடுவோம். இந்த மாதிரி நம்மளுடைய பேச்சு அதன் மூலியமாக சில கருத்து மோதல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும், சில தேவையில்லாத இடங்கள்ல சில தேவையில்லாத விஷயங்களை பேச வைக்கும். நம்ம ஒருத்தர் செஞ்சுக்கிட்டே இருப்பான், அந்த விஷயம் நமக்கு பிடிக்கவே பிடிக்காது, அந்த இடத்துல போய் நம்ம நின்று சில விஷயங்களை சொல்லிடுவோம், அது அவனுக்கு மனவேதனை அளிக்கக்கூடியதா இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் கூட துலாத்து துளாராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். தனது பிடிவாத குணத்தின் காரணமாகவும் சில விஷயங்களை ஆஹ் இழக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த துளாராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ஒரு ராசி லக்னத்தின் அதிபதியாக சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் காலச்சக்கரத்தினுடைய ஆறாவது வீட்டுல நீச்சம் அடைகிறாரு. அது இவர்களுக்கு பனிரெண்டாவது வீடா வருதுன்னு வச்சுக்கோங்க.
பொதுவாக இவர்கள் வாங்கக்கூடிய கடன் இருக்கு பாத்தீங்களா, அந்த கடன் வாங்கக்கூடிய விஷயத்திற்காக செலவு செய்ய முடியாமல் வேறொரு விஷயத்திற்காக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்காக ஒரு விஷயம் சொல்றேன் புரிஞ்சுக்கிற மாதிரி. நம்ம ஒரு வண்டி வாங்கணும்னு ஒரு கடன் வாங்குறோம், ஒரு பத்து லட்ச ரூபா ஒரு க ஒரு இடத்துல ஒரு வாங்கி ஒரு வண்டி வாங்கணும்டா அப்படின்னு ஒரு வண்டி கடன் வாங்குறோம் அப்படின்னா, அந்த வண்டி வாங்க முடியாம வேற ஒரு மருத்துவ செலவுக்கோ அல்லது வேற ஒரு தேவைக்கோ அந்த பத்து லட்ச ரூபா செலவாகக்கூடிய வாய்ப்பு இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த ஆறாம் பாவம் சொல்லக்கூடியது உத்தியோகத்தை பற்றி சொல்லக்கூடியது அப்படி இருந்ததுனால நான் ஏற்கனவே சொன்ன கடின உழைப்பாளிகள்னு, அந்த கடின உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்க முடியாத சூழல் இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும்னு வச்சுங்களேன். கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், கஷ்டப்பட்டு செய்றேன், ஆனா எனக்கு கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் வேற ஒருத்தர் கிடைச்சிட்டு இருக்கு இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த லக்னத்து ராசியில பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொதுவாக அந்த தாய்மாமன் சொல்லக்கூடிய உறவு இருக்கு பாத்தீங்களா, இவர்களுக்கு பயன்படாத சூழல் ஏற்படும் வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த தாய்மாமனுங்கிற உறவு நம்மளுடைய கலாச்சாரத்துல ரொம்ப முக்கியமான உறவு அப்படிங்கிற அப்படிங்கிறதுனால இந்த தாய்மாமனுங்கிற உறவு வந்து இந்த துளாராசி துலா லக்னக்காரர்களுக்கு பல நேரங்கள்ல பயன்படாத சூழல் ஏற்படும் அப்படிங்கிறது இந்த ஜோதிட விதியாக சொல்லப்படுகிறது இந்த ராசி லக்னக்காரர்களையும் வச்சுங்களேன். பொதுவாக வாழ்க்கையில நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, பிரம்மாண்ட செலவு, பொருள் செலவு, ஆடம்பர செலவு, இதற்காகவே கடனில் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அல்லது பல விரயங்களை மேற்கொள்ளக்கூடிய கூடியதனால் கூட சில கடனில் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் இவர்களுக்கு அதிபதியா வரக்கூடிய சுக்கிர பகவான் வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டே இருப்பார். இப்ப இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த விஷயத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி நின்னுக்கலாம், இந்த மாதிரி பொருள் செலவு ஏற்படாம தவிர்த்துக்கலாம், அல்லது தள்ளி வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அதற்காகத்தான் இந்த மாதிரியான பதிவுகள்லாம். நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என் சேனல் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.